Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 15ஆம் தேதி நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பிரபாகரனின் போர் உத்திகளை உலக நாடுகள் கற்பிக்கின்றன, தோற்கடிக்க முடியாதவர் என்றும் தொல் திருமாவளவன் புகழாரம். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் போர் உத்திகளை உலக நாடுகள் தமது இராணுவ கல்லூரிகளில் கற்பிக்கின்றன. அந்த அளவுக்கு அவர் இராணுவ ஞானமுள்ளவராகவும் தோற்கடிக்க முடியாத தலைவராகவும் விளங்கினார். இவ்வாறு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். நல்லூர் கிட்டு பூங்காவில் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தால் நேற்று முன்னெடுக்கப்பட்ட வடமாகாண மரநடுகை மாத நிகழ்வில் விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கும் எனக்கும் இடையிலான நெருக்கம் ஆழமானது. பல்வேறு உரையாடல்களின் போது ஈழம் தொடர்பிலும் தான் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் முரண்கள் தொடர்பிலும் அவர் என்னுடன் பகிர்ந்து கொண்டார். ஈழம் மலரும், அப்போது உங்களை நான் அழைப்பேன், அதுவரை எளிய மக்களுக்காக தமிழகத்தில் போராடுங்கள் என்று அவர் கூறிய வார்த்தைகள்தான் என்னை ஊக்கப்படுத்தின. அண்ணன் பிரபாகரன் இராணுவ கல்லூரியில் பயிலவில்லை, போர் பயிற்சிகளை மேற்கொள்ளவில்லை, அரசியல் சித்தாந்தங்களை கற்கவில்லை. ஆனால் அனைத்து விடயங்களிலும் ஞானம் படைத்தவராக இருந்தார். ஈழ விடயத்தில் எதற்காக நோர்வே இவ்வளவு தூரம் அக்கறை காட்டுகின்றது, எதற்காக எரிக் சொல்கையும் இவ்வளவு ஈடுபாடு காட்டுகின்றார் என்ற கேள்விகள் என்னை துருத்தி கொண்டிருந்தன. இந்த விடயத்தை நான் அண்ணனிடம் கேட்டபோது, அமெரிக்காவின் கோரமுகம் இஸ்ரேல், அமெரிக்காவின் அன்பு முகம் நோர்வே என்று அப்போது அவர் என்னிடம் கூறினார். அந்த வார்த்தைகளின் வலிமையை பின்னாள்களில் என்னால் உணர முடிந்தது. நான் அமெரிக்காவை பற்றி கேட்கவில்லை, கேட்டது நோர்வே தொடர்பில்தான். ஆனால் அவர் வழங்கிய பதில் அண்ணன் பிரபாகரன் எவ்வளவு தொலைநோக்கு பார்வையுள்ளவர் என்றும் எவ்வளவு தூரம் அவர் ஞானம் பெற்ற தலைவராக இருந்தார் என்பதையும் 2002ஆம் ஆண்டே உணர்த்தியது. இதுதான் அண்ணன் பிரபாகரன். மாவீரர் தினத்தில் பிரபாகரன் என்ன பேசப் போன்றார் என்பதற்கான காத்திருப்பை கொண்டிராத உலக நாடுகளே இல்லை. சிங்கள தேசத்தை மட்டுமல்லாமல், இந்திய ஆட்சியாளர்களை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலக நாடுகளையும் தன் மீது கவன குவிப்பை செலுத்த வைக்கக்கூடிய பெரும் சக்தியாக பிரபாகரன் திகழ்ந்தார். இன்றைய தலைவர்கள் ஒரு நாளில் 10 மேடைகளில் பேசுகின்றனர், வருடத்தில் 1000க்கும் மேற்பட்ட மேடைகளில் பேசுகின்றனர். ஆனால் அண்ணன் பிரபாகரன் ஆண்டில் ஒரு முறை மட்டும்தான் பேசுவார். அந்த உரையை உலக நாடுகள் காத்து கிடந்து கவனிக்கும். அவரின் உரைகள் மிக நுட்பமானவை, ஆழமானவை, தொலைநோக்கு பார்வை உள்ளவை. தனது உரைகளில் எந்த ஒரு இடத்திலும் இந்திய அரசை ஈழத்தமிழர்களுக்கு எதிரான சக்தியாக பதிவு செய்யவில்லை. ஏனெனில் இந்தியா எம்முடைய நோக்கங்களை ஏற்றால்தான் எமது அபிலாசைகள் நிறைவேறும் என்ற தெளிந்த அறிவு பிரபாகரனுக்கு இருந்தது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தேர்தல் ஆணையாளராக ரசிக பீரிஸ் பொறுப்பேற்பு. இலங்கை தேர்தல்கள் திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகமாக ரசிக பீரிஸ் நேற்று முதல் கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார். தேர்தல் ஆணையாளர் நாயகமாக கடமையாற்ற சமன்ஸ்ரீ ரத்நாயக்க நேற்று முன்தினத்துடன் தனது பதவியிலிருந்தும் அரசு சேவையிலிருந்தும் ஓய்வு பெற்றார். இதையடுத்து புதிய தேர்தல் ஆணையாளராக ரசிக பீரிஸ் பொறுப்பேற்றுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரசாங்கத்தை எதிர்க்க அச்சப்படுகிறது எதிரணி, அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் நடத்துவதற்கு அச்சப்பட வேண்டிய நிலைமை எதிரணிக்கு ஏற்பட்டுள்ளது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கூட்டு எதிரணி என்று கூறிக்கொள்ளும் தரப்பினர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்வரும் 21ஆம் தேதி போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். ஆனால் அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தினால் மக்களின் எதிர்ப்பை சம்பாதிக்க வேண்டி வருமோ என்ற அச்சம் அவர்களுக்கு தற்போது ஏற்பட்டுள்ளது. அரசாங்கத்தை விரட்டியடிப்பதற்கான முதலாவது வேட்டு நுகேகொடவில் வைக்கப்படும் என்று எதிரணியினர் முன்னர் கூறினார்கள். ஆனால் உறுதிமொழிகளை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கத்தை நினைவுபடுத்தவே இந்த பேரணி என்று கூறுகின்றனர். அரசாங்கம் என்ன செய்கின்றது என்பது நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். மக்கள் வழங்கிய ஆணையின் பிரகாரமே நாம் செயல்படுகின்றோம். மக்களுக்கு வளமான எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நிச்சயம் நடவடிக்கை எடுக்கும். நாட்டை வங்குரோத் நிலைக்கு கொண்டு சென்ற தரப்பினரை இன்று பொருளாதாரம் பற்றி கேள்வி எழுப்புகின்றனர் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மரக்கறி சந்தையை இடம் மாற்றினால் உயிர் மாய்க்கவும் தயங்க மாட்டோம், பருத்தித்துறை வியாபாரிகள் கடும் மிரட்டல், மண்ணெண்ணெயுடன் வியாபார நடவடிக்கை. பருத்தித்துறை நவீன சந்தை கட்டிடத்தின் மேல்தளத்தில் இயங்கி வரும் மரக்கறி சந்தையை மீண்டும் அங்கிருந்து இடமாற்றம் செய்ய முற்பட்டால் தீக்குளித்து உயிரை மாய்ப்போம் என்று பருத்தித்துறை மரக்கறி சந்தை வியாபாரிகள் மிரட்டல் விடுத்துள்ளனர். அத்துடன் மண்ணெண்ணெய் போத்தல்களுடனேயே அவர்கள் நேற்று தமது வியாபார நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். இது தொடர்பில் வியாபாரிகள் தெரிவித்துள்ளதாவது, பருத்தித்துறை மரக்கறி சந்தையின் இட அமைவு தொடர்பில் நீண்ட காலமாக இழுபறி நிலை நீடித்து வருகிறது. பருத்தித்துறை நகரசபையின் தவிசாளருக்கும் செயலாளருக்கும் இடையில் நிலவி வரும் இந்த அதிகார போட்டி காரணமாக மரக்கறி வியாபாரிகளாகிய நாம் நீண்ட காலமாக பாதிக்கப்பட்டு வருகின்றோம். இதனாலேயே நவீன சந்தையின் மேல்தளத்தில் வியாபார நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கென நாங்கள் தீர்மானித்துள்ளோம். ஆனால் நவீன சந்தை கட்ட தொகுதியில் இருந்து வலுக்கட்டாயமாக வியாபாரிகள் வெளியேற்றப்படும் சூழ்நிலை காணப்படுகின்றது. அவ்வாறு வியாபாரிகளை வெளியேற்ற முற்பட்டால் அதனால் ஏற்படும் பாதிப்பு பெரியதாக இருக்கும். தீக்குளித்து உயிரை மாய்ப்பதற்கும் வியாபாரிகள் தயாராகவே உள்ளனர். இதனால் தான் மண்ணெண்ணெய் போத்தல்களுடன் வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இது எமது வாழ்வாதார பிரச்சினை. எனவே இனியும் இந்த விடயத்தில் எவரையும் தீர்மானம் எடுப்பதற்கு நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை. பருத்துறை நவீன சந்தையின் மேல்தளத்திலேயே இனி வியாபார நடவடிக்கைகள் இடம்பெறும், அதில் மாற்றமில்லை என்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பட்ஜெட் மீதான இரண்டாவது வாசிப்பு நேற்று நிறைவேற்றம், தமிழரசுக் கட்சி நடுநிலை. 2026ஆம் நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு நாடாளுமன்றத்தில் நேற்று 118 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. இதன்படி பட்ஜெட்டின் இரண்டாவது வாசிப்புக்கு ஆதரவாக 160 வாக்களும் எதிராக 42 வாக்களும் அளிக்கப்பட்டன. தமிழரசுக் கட்சி நடுநிலை வகித்தது. நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் 2026ஆம் நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டம் நவம்பர் 7ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. நவம்பர் 8ஆம் தேதி முதல் நேற்று வரை இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் இடம்பெற்றது. விவாதத்தின் பின்னர் நேற்று மாலை வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதன்போது தேசிய மக்கள் சக்தி, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், தமிழ் முற்போக்கு கூட்டணி என்பன ஆதரவாக வாக்களித்தன. பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஜனநாயக தமிழ் தேசிய முன்னணி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, சிலிண்டர் கூட்டணி, சர்வஜன அதிகாரம் என்பன எதிராக வாக்களித்தன. அர்ச்சுனா எம்பியும் எதிராக வாக்களித்தார். நாடாளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியான தமிழரசுக் கட்சி வாக்களிப்பிலிருந்து விலகியது. முஸ்லீம் காங்கிரஸ் தலைவர் ஹக்கீம், தொழிலாளர் கட்சி எம்பி காதர் மஸ்தான் உட்பட 14 எம்பிக்கள் சபையில் பிரசன்னமாக இருக்கவில்லை. அமைச்சுக்களுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான குழுநிலை விவாதம் இன்று ஆரம்பமாகும். டிசம்பர் 5ஆம் தேதி இறுதி வாக்கெடுப்பு நடத்தப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இனப்பிரச்சினைக்கான முன்னகர்வு தொடர்பில் ஜனாதிபதி தமிழரசுக் கட்சி கொழும்பில் அடுத்த வாரம் பேச்சுவார்த்தை. தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பது குறித்த முன்னகர்வுகளை மேற்கொள்ள ஜனாதிபதியும் தமிழரசுக் கட்சியினரும் அடுத்த வாரம் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளனர். எதிர்வரும் புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை ஜனாதிபதி செயலகத்தில் குறித்த பேச்சுவார்த்தை நடைபெறும் என தெரிய வருகின்றது. இந்த விடயம் குறித்து பேசுவதற்காக நேரம் ஒதுக்கி தருமாறு தமிழரசுக் கட்சியின் தலைவர் CVK Sivagnanam மற்றும் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran ஆகியோர் ஒப்பமிட்டு அனுப்பி வைத்த கோரிக்கை கடிதத்தின் அடிப்படையில் இந்த சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தெரிய வருகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏற்கனவே இன்னும் ஒரு முக்கிய விடயத்துக்கான சந்திப்புக்காக புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை நண்பகல் நேரத்தை வழங்கியிருக்கின்றார். அந்த சந்திப்பு நடக்கும் நாளுக்கு மற்றைய தினத்தில் இந்த சந்திப்பு நடக்கும் என்று ஜனாதிபதியின் செயலக அதிகாரிகள் தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளரோடு தொடர்பு கொண்டு தகவல் தெரிவித்திருக்கின்றார்கள் என அறிய வருகின்றது.
புதன்கிழமையா வியாழக்கிழமையா சந்திப்பது என்பதை இன்று அல்லது நாளை ஜனாதிபதி செயலகம் தமிழரசுக் கட்சியின் நிர்வாகிகளுக்கு உறுதிப்படுத்தும் என தெரிய வருகின்றது. தமிழரசுக் கட்சியின் சார்பில் அதன் தலைவர் பொதுச் செயலாளரோடு கட்சியின் 8 பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த பேச்சுக்களில் பங்கு பெற்றுவர் என தெரிய வருகின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக 2026ஆம் ஆண்டுக்கான பரீட்சைகள் தொடர்பில் கல்வி அமைச்சு அறிவிப்பு. 2026ஆம் ஆண்டில் நடைபெறவிருக்கும் பாடசாலை பரீட்சைகள் தொடர்பான அறிவிப்பை கல்வி மற்றும் உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டுக்கான காபோதா சாதாரண தர பரீட்சைகள் 2026 பிப்ரவரி 17 முதல் பிப்ரவரி 26 வரையும், 2026ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சைகள் ஆகஸ்ட் 9ஆம் தேதியும் நடைபெறவுள்ளன. 2026 காபோதா உயர்தர பரீட்சைகள் ஆகஸ்ட் 10 முதல் செப்டம்பர் 5ஆம் தேதி வரையும், 2026ஆம் ஆண்டுக்கான காபோதா சாதாரண தர பரீட்சைகள் 2026 டிசம்பர் 8 முதல் டிசம்பர் 17ஆம் தேதி வரையும் இடம்பெறும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari Liyanage தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக முல்லைத்தீவு சுதந்திரபுரத்தில் புலிகளின் ஆயுதங்களை தேடி அகழ்வு பணி. முல்லைத்தீவு சுதந்திரபுரத்தில் விடுதலை புலிகளின் ஆயுதங்களை தேடி நேற்று அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி MH Mahrudeen நேரடி மேற்பார்வையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்றிருந்தன. விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதியின் உத்தரவின் பேரில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் புதுக்குடியிருப்பு போலீசார் இணைந்து அகழ்வு பணிகளை முன்னெடுத்திருந்தனர். நீதிமன்றத்தில் 10 அடி ஆழம் வரை அகழ்வதற்கு அனுமதி பெறப்பட்டு பெக்கோ இயந்திரத்தின் உதவியுடன் அகழ்வு பணிகள் இடம்பெற்றிருந்தன. குறித்த பகுதியில் எதுவும் கிடைக்கப்பெறாத நிலையில் அப்பகுதியின் அருகாமையில் அகழ்ந்து பார்ப்பதற்கு அனுமதி வழங்குமாறு உரிய தரப்பினர் கோரிய நிலையில் பிறிதொரு நாளிற்கு அனுமதி கோருமாறு நீதிபதி கோரியிருந்ததுடன் குறித்த அகழ்வு இடம்பெற்ற பகுதியை மூடுமாறு நீதிபதி உத்தரவு வழங்கியதனையடுத்து மூடப்பட்டிருந்தது. தற்போது குறித்த அகழ்வு இடம்பெற்ற பகுதியில் 2021ஆம் ஆண்டு அகழ்வு இடம்பெற்று எதுவும் கிடைக்காத நிலையில் மூடப்பட்டிருந்தது. இருப்பினும் இதுவரை இடம்பெற்ற அகழ்வு பணிகளில் எவ்வித ஆயுதங்களோ தங்கங்களோ மீட்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக மக்கள் அதிகாரத்திற்கே முன்னுரிமை, ஜனாதிபதி உறுதி. வென்றெடுக்கப்பட்ட அதிகாரம் பொதுமக்களுக்காக மாத்திரமே என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கார்த்திகை வீரர்கள் தின நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் ஒன்றாக குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் தற்போது ஒன்றிணைந்து விட்டதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், கடந்த காலங்களில் அரசியல் தலைமைகளிடம் வாக்குமூலம் பெற விசாரணை அதிகாரிகள் அவர்களுடைய வீட்டிற்கு செல்ல வேண்டியிருந்தது. எனினும் தற்போது சக மனிதர்கள் செல்லும் அதே வாசல் வழியாக அரசியல் தலைவர்களும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்று வருகின்றனர். எங்களுடைய அரசாங்கத்தை வீழ்த்துவதற்காக கதை பேசி வருகின்றனர். அது நடக்காது.
இந்த அரசாங்கம் மேலும் உறுதியாக கட்டியெழுப்பப்படும். கட்சி பேதங்களின்றி அரசாங்கம் தனது பணியை நிறைவேற்றும். சட்டத்தின் முன் அனைவரும் சமமானவர்களே என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அநாகரிகமான வார்த்தைகளை பாராளுமன்றில் பயன்படுத்த தடை, சபாநாயகர் அதிரடி அறிவிப்பு. பாராளுமன்ற சபை நடவடிக்கைகளின் போது பொருத்தமற்ற அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன அறிவித்துள்ளார். நேற்றைய பாராளுமன்ற சபை நடவடிக்கையின் ஆரம்பத்தில் சபாநாயகரின் அறிவித்தலாக அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவதை தொடர்ச்சியாக தாம் அவதானித்து வருவதாகவும், அவ்வாறான வார்த்தை பிரயோகங்கள் பாராளுமன்ற கௌரவத்தை சீர்குலைப்பதுடன் வேதனைப்படக்கூடிய விடயமாக கருதுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களை தனிப்பட்ட ரீதியில் பெயர் கூறியும் அவர்களை இலக்கு வைத்தும் அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை இனிவரும் காலத்தில் சபையில் பயன்படுத்தக்கூடாது எனவும் எச்சரித்துள்ளார். நாட்டின் உயர் பீடமாக திகழும் பாராளுமன்றத்தின் ஒழுக்கத்தை உரிய முறையில் பேணுவதற்கு மக்கள் பிரதிநிதிகள் அனைவரதும் ஒத்துழைப்பையும் சபாநாயகர் கோரியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மாவீரர் தினத்தில் மதுபான சாலைகளை மூடுவதற்கு தீர்மானம். சாவகச்சேரி பிரதேச சபைக்கு எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் காணப்படுகின்ற இறைச்சி கடைகள் மற்றும் மதுபான சாலைகள் ஆகியவை எதிர்வரும் மாவீரர் தினத்தன்று மூடுவதற்கு பிரதேச சபை ஏகமனதாக தீர்மானித்திருக்கின்றது. சாவகச்சேரி பிரதேச சபையின் உப தவிசாளர் ஜோகேஸ்வரன் வியாழக்கிழமை இடம்பெற்ற விசேட அமர்வில் மேற்படி விடயம் தொடர்பாக கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருந்த நிலையில் அதற்கு சக உறுப்பினர்கள் மற்றும் தவிசாளர் ஆகியோர் ஆதரவு வழங்கி மேற்படி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சபை தீர்மானத்தின் அடிப்படையில் எதிர்வரும் 27ஆம் தேதி நவம்பர் மாதம் அன்று சபை எல்லைக்குட்பட்ட சகல இறைச்சி கடைகள் மற்றும் மதுபான சாலைகள் ஆகியவற்றை மூடுவது குறித்து முடிவெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. பயங்கரவாத தடுப்புச் சட்டம் நீக்கம் வரைவு சட்ட மூலத்தை பகிரங்கப்படுத்துங்கள். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்குவதற்கான சட்ட மூலத்தை வரைவுபடுத்துவதற்கான நியமிக்கப்பட்ட குழுவானது நீதி அமைச்சரிடம் கையளித்துள்ள அறிக்கையையும் வரைவு சட்ட மூலத்தையும் பகிரங்கப்படுத்துமாறு அரசாங்கத்தையும் நீதி அமைச்சரையும் சர்வஜன நீதி அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. நேற்றைய தினம் சர்வஜன நீதி வெளியிட்டுள்ள செய்தி அறிக்கையிலேயே இதனை தெரிவித்துள்ளது. அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்குவதற்கான சட்ட மூலத்தை வரைவதற்காக நியமிக்கப்பட்ட குழு அதன் அறிக்கையையும் வரைவு சட்டமூலத்தையும் நீதியமைச்சரிடம் கையளித்துள்ளதாக செய்தி அறிக்கைகளை பார்த்தோம். 1979ஆம் ஆண்டின் 48ஆம் இலக்க பயங்கரவாத தடுப்புச் சட்டம் நீண்ட காலமாக சட்ட புத்தகங்களிலிருந்து நீக்கப்பட வேண்டிய ஒரு கொடூரமான சட்டமாக உலகளவில் கருதப்படுகின்றது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரசியல் உரிமை தொடர்பில் ஜனாதிபதி அனுரவோடு அடுத்த வாரம் பேச்சு. தமிழ் மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் தங்களை சந்தித்து கலந்துரையாடுவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இணங்கியுள்ளதால் அவர் மீது நம்பிக்கை வைத்து வரவு செலவு திட்டம் மீதான இரண்டாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் இருப்பதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சி தீர்மானித்துள்ளதாக அந்த கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற வரவு செலவு திட்டத்தின் ஆறாம் நாள் விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது சாணக்கியன் எம்பி மேலும் தெரிவிக்கையில், 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை பார்க்கும்போது அதிலுள்ள யோசனைகளில் 65 வீதமானவை பொருளாதார ரீதியிலானவை என்றும் சமூக நலன்புரிகள் தொடர்பில் குறைவாகவே இருப்பதாக பல்வேறு நிறுவனங்கள் கூறியுள்ளன. இந்த வரவு செலவு திட்டம் தொடர்பில் நாங்கள் கூறுவதாயின் தமிழ் மக்களின் பிரதான கட்சியான இலங்கை தமிழரசுக் கட்சியானது தமிழ் மக்களின் அரசியல் உரிமைகளை அடிப்படையாக கொண்டு இந்த நாட்டில் தமிழ் மக்களுக்கு கௌரவமான அரசியல் தீர்வு வழங்கப்பட வேண்டும், சமஷ்டி அடிப்படையில் அரசியல் தீர்வு வழங்கப்பட வேண்டும், தமிழ் மக்களின் அபிலாஷைகள் பூர்த்தியாக வேண்டும் என்ற விடயங்களுக்காகவே உருவானது. பாராளுமன்றத்தில் மூன்றாவது பிரதான கட்சியாகவும் உள்ளது. எமது கட்சிக்கு மக்கள் வாக்களிக்கும் போது தமிழ் மக்களின் இருப்புக்காகவும் அரசியல் நலனுக்காகவும் மற்றும் அரசியல் தீர்வுக்காகவுமே வாக்களித்துள்ளனர் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, 323 கொள்கலன்களுக்குள் இருந்தது ஆயுதங்களே, ஆதாரம் என்னிடம் உண்டு. சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்களுக்குள் ஆயுதங்களே இருந்தது என்பதை மீண்டும் நான் பொறுப்புடன் கூறுகின்றேன். அது தொடர்பான முக்கிய ஆவணங்கள் எனக்கு கிடைத்துள்ளன. சிஐடிக்கு மட்டுமல்ல இன்டர்போலுக்கு கொண்டு சென்றாவது கேளுங்கள், நான் பதிலளிக்கின்றேன் என சுயேட்சை குழு யாழ் மாவட்ட எம்பி அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை முன்வைத்து அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்கள் தொடர்பில் கூறும்போது எனது பெயர் அடிக்கடி பயன்படுத்தப்படுகின்றது. அவை எனது வீட்டில் இருப்பது போன்றுதான் அர்ச்சுனாவின் கொள்கலன்கள் என்று கூறுகின்றனர். இதனால் இது தொடர்பில் எனக்கு இங்கே சில விடயங்களை கூற வேண்டியுள்ளது. உண்மையில் இந்த கொள்கலன்கள் பிமல் ரத்நாயக்க துறைமுக அமைச்சராக இருக்கும்போது விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களே. நான் இந்த சபையில் கூறிய விடயங்கள் தொடர்பில் சிஐடிக்கு அழைக்கப்பட்டு நான் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டேன். இதேவேளை நான் ஒரு மாத காலமாக ஐரோப்பியா பயணம் சென்றிருந்தேன். அப்போது 323 கொள்கலன்களில் ஆயுதங்கள் இருந்ததாக எனக்கு முக்கிய ஆவணங்கள் கிடைத்துள்ளன. இப்போதும் நான் பொறுப்புடன் கூறுகின்றேன், விடுவிக்கப்பட்ட அந்த சர்ச்சைக்குரிய கொள்கலன்களுக்குள் ஆயுதங்கள் இருந்தன. வேண்டுமென்றால் என்னை சிஐடிக்கு மட்டுமல்ல இன்டர்போலுக்கு கொண்டு சென்றாவது கேளுங்கள், நான் பதிலளிக்கின்றேன். அது தொடர்பில் குழு ஒன்றை அமையுங்கள், பயமின்றி கூறுகின்றேன். அதில் ஆயுதங்களே இருந்தன என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.